நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். முதுகலை பட்டதாரி சிறப்பாசிரியர் தேர்வுக்கு விண்ணப்ப பதிவு தொடங்காமல் தேர்வு வாரியம் தாமதமாக நாலு மாதங்களாக தேர்வர்கள் ஏமாற்றம் அப்படின்னு சொல்லி பத்திரிகையில் போட்டிருக்காங்க. என்ன அப்படிங்கிறத பற்றி போட்டிருக்காங்கன்றதை பார்ப்போம். சில முக்கியமான வரிகள் இந்த வீடியோவில் இருக்குது அந்த பத்திரிகையில், சரிங்களா? முதுகலை பட்டதாரி ஆசிரியர் சிறப்பாசிரியர் தேர்வுக்கான அறிவிப்பு வெளியிட்டு நாலு மாதங்கள் ஆகியும் ஆன்லைன் விண்ணப்ப பதிவு ஆசிரியர் தேர்வு வாரியம் தொடங்காதனால தேர்வர்கள் ஏமாற்றம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் காலியாக உள்ள ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தெட்டு முதுகலை பட்டதாரி ஆசிரியர், உடற்கல்வி இயக்குனர் கிரேடு ஒன்று, கணினி ஆசிரியர் கிரேடு ஒன் பணியிடங்களை போட்டித் தேர்வு மூலம் நேரடியாக நிரப்ப அறிவிப்பை வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டது. கடந்த பிப்ரவரி ஒன்றாம் பிப்ரவரி பதினொன்றில் தேதி வெளியிட்டது. இதற்கான இணையவழி போட்டித் தேர்வு ஜூன் இருபத்தாறு இருபத்தேழு தேதிகளில் நடத்தப்படணும். ஆன்லைன் விண்ணப்ப பதிவு மார்ச் ஒன்று முதல் ஏப்ரல் இருபத்தஞ்சி வரை இருபத்தஞ்சி வரை நடைபெறணும்னு அறிவிச்சிருந்தது. இதை தொடர்ந்து பிஎடு முடித்த முதுகலை பட்டதாரி மா பட்டதாரிகள் மார்ச் ஒன்றாம் தேதி ஆன்லைன் விண்ணப்பிக்க ஆசிரியர் தேர்வு வாரியம் இணையத்தை பார்வையிட்ட போது தொழில்நுட்ப காரணங்களால் ஆன்லைன் பதிவு தள்ளி வைக்கப்பட்டிருப்பதாகவும் அதில் அறிவிப்பு இடம்பெற்றிருந்தது. இதனால் அவர்கள் வந்து ஏமாற்றம் அடைஞ்சதாக போட்டிருக்காங்க, சரிங்களா? இதே போல் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு சிறப்பாசிரியர் பணியிடங்களை தையல், ஓவியம், இசை, உடற்கல்வி நேரடியாக நிரப்பதற்கான அறிவிப்பு பிப்ரவரி இருபத்தாறாம் தேதி வெளியிட்டது. அதில் எழுத்துத் தேர்வு ஆகஸ்ட் இருபத்தேழு நடத்தப்படும். அதற்கான ஆன்லைன் விண்ணப்ப பதிவு மார்ச் முப்பத்தொன்று முதல் ஏப்ரல் இருபத்தஞ்சி வரை நடைபெறும் என்று குறிப்பிட்டிருந்தது. ஆனால் எந்த காரணமும் தெரிவிக்கப்படலை. ஆன்லைன் விண்ணப்ப பதிவு தள்ளி வைக்கப்பட்டிருப்பதாகவும் மார்ச் முப்பத்தொன்னாம் தேதி அறிவிப்பை வெளியிட்டது. இதனால் சிறப்பாசிரியர் தேர்வுகள் ஏமாற்றத்துக்கு ஆளாகினார் அப்படின்னு போட்டிருக்காங்க. அரசு இதில் முக்கியமான வரி என்னென்னா, அரசு பள்ளிகளில் ஆசிரியர் காலி பணியிடங்களை நிரப்புவதற்கு நிரப்புவதற்கான பட்டியலை பாடவாரியாக பள்ளிக்கல்வித்துறை இதர துறைகளும் ஆசிரியர் தேர்வு வாரியத்திலும் கொடுத்து பல மாதங்கள் ஆகின்றன. இதுதான் முக்கியமான வரி நண்பர்களே. அரசு பள்ளிகளில் ஆசிரியர் காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான பட்டியலை பாட வாரியாக பள்ளிக்கல்வித்துறையும் இதர துறைகளும் ஆசிரியர் தேர்வு வாரியத்திலும் கொடுத்து பல மாதம் ஆகுது. ஆனாலும் தேர்வு நடத்துவதற்கான பணிகளை மேற்கொள்ளாமல் வாரியம் தாமதம் செய்வது தேர்வர்கள் மனதில் ஏமாற்றத்தையும் மனச்சோர்வையும் ஏற்படுத்தியுள்ளது. இனியும் தாமதம் செய்யாமல் உடனடியாக ஆன்லைன் விண்ணப்ப பதிவை தொடங்க வேண்டும் தேர்வர்கள் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. என்ன முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடந்த ஜூன் மாதம் வரைக்குமே காலி பணியிட விவரத்தை வந்து பள்ளிக்கல்வித்துறை கணக்கெடுப்பு நடத்திக்கிட்டுமே இருக்குது. எவ்வளவு காலி பணியிடன்ற லிஸ்ட்டு அப்பப்போ பள்ளிக்கல்வித்துறையிலேருந்து டிஆர்பிக்கு போய்கிட்டே இருக்குது. அதில் எந்த சந்தேகமும் இல்லை, நமக்கு நல்லாவே தெரியும். பார்ப்போம் இனியாவது விடியல் பிறக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி நண்பர்களே.